என் அருள் நாதா இயேசுவே, சிலுவை காட்சி பார்க்கையில் பூலோக மேன்மை நஷ்டமே என்றுணர்ந்தேன் என் உள்ளத்தில்.
இன்றைய தியானத்துக்கென்று எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பாடம் ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலிருந்து இருபதாம் வசனம் வரைக்கும். அப்பொழுது தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம்? கர்த்தராகிய ஆண்டவரே, இது இன்னும் உம்முடைய பார்வைக்கு கொஞ்ச காரியமாய் இருக்கிறது என்று கர்த்தராகிய ஆண்டவராய் இருக்கிற தேவரீர் உம்முடைய அடியானுடைய வீட்டை குறித்து வெகு தூரமாயிருக்கும் காலத்து மனுஷர் முறைமையாய் சொன்னீரே. இனி தாவீது உம்மிடத்தில் சொல்ல வேண்டியது என்ன? கர்த்தராகிய ஆண்டவராயிருக்கிற நீர் உமது அடியானை அறிவீர்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்கு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மனத்தாழ்மை. நாம் வாசிக்க கேட்ட வேத பகுதி ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் நாம் பார்த்தோம் என்றால், தாவீது ராஜா உட்பிரவேசித்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து, கர்த்தராகிய ஆண்டவரே தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், வீடு என் வீடும் எம்மாத்திரம் என்றார். இதை தாவீது நன்றி சொல்லும் விதமாக ஆண்டவரை நோக்கி தன்னை தாழ்த்தி இறைவேண்டல் செய்வதை நாம் பார்க்கிறோம். அப்ப எந்த சூழ்நிலையில் தாவீது ராஜா தன்னை முற்றிலுமாக தாழ்த்துகிறார், எந்த சூழ்நிலையில் ஆண்டவருக்கு அவர் நன்றி சொல்லுகிறார் என்று பார்த்தோம் என்றால், ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பாருங்க, ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறார். உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜாங்கம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று ஆண்டவர் அவனை ஆசீர்வதிப்பதை பார்க்கிறோம் பார்க்கிறோம். கர்த்தர் இந்த தாவீது ராஜாவை எதற்காக ஆசீர்வதிக்கிறார்? ஏன்னா தாவீது ராஜா கடந்து வந்த பாதையை நாம் சற்று திரும்பி பார்த்தோம் என்றால், முதலாவதாக தாவீது ராஜா வாலிப பிராயத்திலே இருக்கும் பொழுது பெலிஸ்தனாகிய கோலியாத்து இஸ்ரவேல் படைகளுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறான். அப்போ அவனை எதிர்ப்பதற்கு இஸ்ரவேல் படையில யாருக்கும் துணிவில்லாத சூழ்நிலையிலே தாவீது ராஜா சவுல் ராஜாட்ட போய் சொல்லுகிறார், என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தேன். ஒரு விசை ஒரு சிங்கமும் கரடியும் ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தப்புவித்து என்மேல் பாய்ந்த போது அதை அடித்து கொன்று போட்டேன் என்று அவன் சொல்றான். மேலும் அவன் சொல்றான், என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்று அவன் சொல்றான். அவனுடைய ஆழமான விசுவாசம். அவன் அந்த சிங்கத்தையும் அந்த கரடியும் தான் அடித்தேன் என்று மேட்டிமையாக சொல்லாமல், ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார் என்று தன்னை தாழ்த்தும் விதமாக, சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் என்னை தப்புவிப்பார் என்று முற்றிலும் தன்னை தாழ்த்தி அவன் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக பார்த்தோம்னா, சவுல் தாவீதை கொலை செய்வதற்காக அவன் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது ஒரு கெபியில வந்து சவுல் ராஜாவை தாவீதினிடத்துல ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறார். ஆனா அந்த சூழ்நிலையிலேயும் அந்த அந்த இடத்துல வந்து தாவீது ராஜாவும் சவுல் மட்டுமே தனியாக இருக்கிறார்கள். ஆனால் தாவீது சவுல் மீது தன்னுடைய கைகளை போடவில்லை. ஏன் போடல அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் என்ன சொல்லுகிறான், அவர் ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டவர் என்று சொல்லி அவர் மீது கை போடாமல் இருந்ததை நாம் பார்க்கிறோம். தன்னை கொலை செய்வதற்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய சவுல் தன் அருகே ஒப்பு கொடுக்கப்பட்டாலும் அந்த நேரத்துல கூட தேவன் மீது இருந்த பயம், தேவன் மீது இருந்த விசுவாசம் என் காரணமாக தான் மனத்தாழ்மையோடு அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அவர் மீது நான் கை போடலாகாது என்று சொல்லி அவன் ஒதுங்கி செல்வதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக பார்த்தோம்னா ரெண்டு சாமுவேல் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பாருங்க, கர்த்தருடைய பெட்டி தாவீதின் நகரத்துக்குள் எடுத்து வராங்க. அப்போ தாவீது தன் ராஜ வஸ்திரங்கள் எல்லாவற்றையும் கழற்றி போட்டு விட்டு சணல் நூல் ஏபோத்தை தரித்து கொண்டு அந்த கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக நடனமாடுவதை நாம் பார்க்கிறோம். அவன் ராஜாவாக இருந்தாலும் தன்னை முற்றிலுமாக தாழ்த்தி அந்த கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தாழ்மையுடன் அந்த ராஜ வஸ்திரங்களை கழட்டி போட்டுவிட்டு அவன் அடிமையின் ரூபத்தை எடுத்து அதுக்கு முன்பாக நடனமாடி செல்வதை நாம் பார்க்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறார், அவன் சந்ததியை ஆசீர்வதிக்கிறார். தாவீதினுடைய மனைவியை எடுத்துக்கொள்ளுங்கள். தாவீதினுடைய மனைவியாகிய மீகாள், அவர் அந்த ராஜ வஸ்திரங்களை கழற்றி போட்டுவிட்டு அவர் நடனமாடி கொண்டு வருவதை பார்த்து அவள் அவனை அவமதிப்பதை பார்க்கிறோம். முடிவு என்ன? ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல பாருங்க, மீகாளுக்கு மரணம் அடையும் நாள் மட்டும் பிள்ளை இல்லாது இருந்தது.
அப்ப ஆண்டவருக்கு முன்பாக தன்னுடைய தாழ நாம் தாழ்ந்து ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மையும் நம்முடைய சந்ததியும் ஆசீர்வதிப்பதை நாம் பார்க்கிறோம். இன்று நாம் இந்த சமுதாயத்தில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். அரசு பணியில் இருக்கிறோம், திருச்சபையில பல பணிகளில் இருக்கிறோம். நம்முடைய செயல்பாடுகள் ஆண்டவருக்கு முன்பாக எப்படி இருக்கிறது? நாம் தாழ்மையுடன் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோமா? சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.